சிலருக்கு மட்டும் ஏன் தீவிரவாத சிந்தனை? இந்த கட்டுரை 8th November 2022 அன்று Hindu Tamil திசை நாளிதழில் திரு Pudumadam Jaffer Ali அவர்களால் மிக சிறப்பாக எழுதப்பட்டுள்ளது. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகான Pray for terrorism should be eliminated in all states of India. இந்திய சுதந்திரத்துக்கு பிறகான மிக பெரிய அரசியல் படுகொலைகள் மகாத்மா காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி ஆகியோரின் படுகொலைகளாகும். இந்த தலைவர்களை கொன்ற கொலையாளிகளின் சமூகம், மதம் சார்ந்து எந்த வெறுப்புணர்வும் காட்டப்படவில்லை. காந்தியை கொன்ற கொலையாளி கோட்சே பின்பற்றிய சித்தாந்தத்தையே India எதிர்த்தது. மாறாக கோட்சே சார்ந்திருந்த சமூகத்தின் மீது யாரும் வெறுப்பு கொள்ளவில்லை. இந்திரா காந்தி கொல்லப்பட்ட போது சீக்கியர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்முறையும், ராஜீவ் கொலையுண்ட போது தமிழர்கள் மீது வட இந்தியர்களுக்கு எழுந்த வெறுப்பும் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. சுதந்திரத்துக்கு பின் முஸ்லிம்களின் கோரிக்கை, வளர்ச்சி, சமூக முன்னேற்றம் குறித்து முஸ்லிம் லீக் தவிர வேறெந்த அமைப்பும் கவலை கொண்டிருக்கவில்லை. காங்கிரசின் மிகப்பெரிய ஓட்டு வங்கியாக மட்டுமே முஸ்லிம்கள் இருந்தனர். 1992 பாபர் மசூதி இடிப்பை தவிர்க்க காங்கிரஸ் தவறிவிட்டது. இந்த புள்ளியில் இருந்துதான் முஸ்லிம்கள் மத்தியில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டது. நாடு தழுவிய அரசியலாக இதை கையாள தவறியது. பாபர் மசூதி இடிப்புக்கு போதுமான எதிர்வினை இல்லை என்கிற குற்றச்சாட்டில் முஸ்லிம் லீக் மீதான நம்பிக்கை குறைந்து போயிற்று. இதையடுத்து India முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் ஏராளமான முஸ்லிம் அமைப்புகள் தோன்றின. முஸ்லிம் சமூகம் அதுவரை மதிப்பு மிக்கதாகவே இந்திய சமூகத்தில் கருதப்பட்டு வந்தது. மும்பை தொடர் குண்டுவெடிப்பு உள்ளிட்ட பல்வேறு அசம்பாவிதங்கள் இந்தியாவில் அரங்கேறத் தொடங்கின. அவை தமிழகத்திலும் எதிரொலித்தன. கோவையில் தனிப்பட்ட பிரச்சனை தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் போக்குவரத்து காவலர் செல்வராஜ் கொல்லப்பட்டது 1970 டிசம்பர் கலவரத்துக்கு காரணமானது. இதில் 19க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டனர். நியாயம் கேட்டு முஸ்லிம் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட ஒரு குழு பிப்ரவரி 14 தொடர் குண்டுவெடிப்பில் ஈடுபட்டது. இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்து 28 ஆண்டுகள் கடந்துவிட்டாலும் அதன் ரணங்கள் இன்னும் ஆறவில்லை. கோவை முஸ்லிம்களின் பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. தமிழக முஸ்லிம்கள் காவல்துறையின் கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டனர். அப்பாவிகளும் சேர்ந்து சிறைவாசிகள் ஆகும் நிலை ஏற்பட்டது. தற்போது அக்டோபர் 23 அதிகாலை கோவையில் கார் வெடிப்பு சம்பவம் நடந்துள்ளது. கோவையில் நிம்மதி மீண்டும் கெடும் நிலை இந்த செயலால் ஏற்பட்டுள்ளது. இதில் சில முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அந்த பகுதி ஜமாத்துடன் தொடர்பில் இல்லாதவர்கள்.
கார் வெடிப்பில் ஈடுபட்டு இறந்து போன சமேசா முபீனின் உடலை அடக்கம் செய்யக்கூட ஜமாத் முன்வரவில்லை. காவல்துறையின் தலையீட்டுக்கு பிறகே ஜமாத்தார் தங்கள் அடக்கஸ்தலத்தில் இடம் கொடுத்தனர். ஒரு உடலை அடக்கம் செய்ய தேவையான ஆட்கள் மட்டுமே இதில் கலந்து கொண்டனர். முஸ்லிம் சமூகத்துக்காக பாடுபடுவதாக சொல்லி அரங்கேற்ற முயன்ற ஒரு சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்து முஸ்லிம் சமூகம் இக்காரியத்தில் ஈடுபட்டவர்களை முழுமையாக வெறுக்கிறது. முஸ்லிம்களுக்கு இன்று மிகப்பெரிய சவாலாக இருப்பவை சமூக வலைத்தளங்கள். சமூகத்தை மேம்படுத்துவதாக சொல்லி இளைஞர்களால் வெளிப்படுத்தப்படும் புரட்சிகரமான பேச்சுகளும் கருத்துகளும் அந்த சமூகத்துக்கு எதிராகவே செல்கின்றன. இருந்தபோதும் சமூக வலைத்தளங்களில் பயணிக்கும் முஸ்லிம் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. இளைஞர்களின் திசை மாற்றம் ஜனநாயக முறையில் இயங்கும் அமைப்புகளால் எந்த பயனும் இல்லை என அதிருப்தி அடையும் முஸ்லிம் இளைஞர்கள் சிலர் சர்வதேச தீவிரவாத குழுக்கள் பற்றி இணையதளங்களை தேட முற்படுகின்றனர். உலகில் எங்கோ ஒரு மூலையில் இயங்கும் சில தீவிரவாத குழுக்களுடனான இணையதள தொடர்பில் அவற்றின் தவறான கோட்பாடுகள் வழிகாட்டுதல்களால் உந்தப்பட்டு தவறான நடவடிக்கைகளில் முஸ்லிம் இளைஞர்கள் ஈடுபடுகிறார்களோ என்கிற சந்தேகம் முஸ்லிம் தலைவர்கள் ஜமாத்தார் மத்தியில் எழுந்துள்ளது. அரசின் விசாரணையும் இந்த கோணத்தில் செல்வது கவனத்துக்குரியது. இதுபோன்ற தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் மக்கள் விரோத கும்பல்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என கோவை முஸ்லிம் கூட்டமைப்பு திட்டவட்டமாக தெளிவுபடுத்தி உள்ளது. முஸ்லிம்களின் கல்வியை தொலைநோக்குடன் திட்டமிட்டு செயல்படுத்துவது, படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவது, விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபாடு, போட்டித் தேர்வுக்கான பயிற்சி போன்றவற்றில் பள்ளிவாசல் நிர்வாகங்கள் கவனம் செலுத்த வேண்டும். முஸ்லிம் மத சொற்பொழிவாளர்கள் இந்தியாவின் மீதான எதிர்மறை பேச்சுக்களை குறைத்து இந்தியாவில் வாழும் அனைவரும் நம் சகோதரர்கள் என்பது உள்ளிட்ட நேர்மறை அம்சங்களை அழுத்தமாக பேசி வர வேண்டும். பல்முகத்தன்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் நீண்ட காலமாக அறியப்பட்ட நம் நாட்டில் குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கான எதிரான வெறுப்பு துரதிருஷ்டவசமானதுதான். இதை முறியடிப்பதற்கு சரியான அரசியல் வியூகங்களை மதச்சார்பற்ற அணியினர் மேற்கொள்ள வேண்டும். மதவெறியை எதிர்க்க வேண்டிய பொறுப்பை மொத்தமாக முஸ்லிம்கள் தலையில் கட்டுவது மதசார்பற்ற சக்திகளே. எல்லாருக்கும் பொதுவாகவே ஒரு அரசு செயல்பட வேண்டும். எல்லா மதமும் எங்களுக்கு சமம்தான் என்ற கொள்கையோடு எதிர்க்கட்சிகளும் செயல்பட வேண்டும். எந்த ஒரு மதத்துக்கு எதிராகவும் மத நம்பிக்கைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாகவும் எந்த அரசியல் கட்சியோ இயக்கமோ செயல்படக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு எதிராகவோ ஆதரவாகவோ தன்னை காட்டிக்கொள்வது இந்தியாவின் அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் எதிரானதாகவே அமையும். உலக மக்கள் தொகையில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை 170 கோடி. இந்தோனேசியாவுக்கு அடுத்தபடியாக உலகில் அதிக முஸ்லிம்கள் வாழும் நாடு India. இதில் தமிழகத்தில் வாழும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை சுமார் 50 லட்சம்தான். இதில் 200க்கும் குறைவானவர்களே தீவிரவாத சிந்தனை உடையோராக கண்காணிக்கப்படுகின்றனர். உலகம் முழுவதும் இதுதான் நிலை. கோவையில் நடந்த கார் வெடிப்பு போன்ற சம்பவங்களை தமக்கான அரசியல் லாபமாக இரண்டு சமூகங்களை பிளவுபடுத்தும் உத்தியாக வருங்காலத்தில் தங்களுக்கான வாக்காக மாற்றிட எந்த ஒரு அரசியல் கட்சியுமே முன்வரக்கூடாது. தீவிரவாத செயலில் சிறுபான்மை பெரும்பான்மை அணுகுமுறையும் தேவையில்லாதது. நடந்த நிகழ்வை மனித குலத்தை அழிக்கும் வகையிலான சட்டவிரோத செயலாக கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். நாட்டில் அனைத்து சமூகத்தினரும் அமைதியையும் வளர்ச்சியும் அனுபவிக்கும் போது முஸ்லிம்கள் மட்டும் பலவீனத்தால் அரசியல் சூழ்ச்சிகளில் சிக்குண்டு குற்ற உணர்வால் சிக்கித் தவிக்கும் நிலை சரிதானா? குடிமை சமூகம் சிந்திக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமம் தீவிரவாதிகளை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். துஷ்டன் அதாவது தீவிரவாதி கலகத்தையே தேடுகிறான். குரூர தூதன் அதாவது Armed Forces அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான். ஆமேன். அப்படியே தீவிரவாதம் இந்தியாவில் இருந்து ஒழியட்டும்.